لا إله إلا Allah وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى Allah بإذنه وسراجا منيرا. صلى Allah على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد Allah وإياي أولا بتقوى Allah. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم إنما بعثت رحمة. எல்லாம் வல்ல Allah வின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு Allah நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை Allah நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. Allah வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணில் பிறந்த நாள். உலகமெங்கிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த நாளை மனித உலகம் மிகவும் மதித்து போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிலே பிறந்த போது இந்த மண்ணில் இருக்கிற எல்லோருக்கும் நிம்மதி கிடைக்கிறது.
மனித இனத்திற்கே நிம்மதி, உயிரினங்களுக்கெல்லாம் நிம்மதி, பாதுகாப்பு. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த அருளாளராக அனுப்பப்பட்டார்கள் என்று Allah குர்ஆனிலே சொன்னான். உலகத்திற்கு அன்பு காட்டுகிறவர்கள் என்கிறான் அவர்களை. மனித உலகத்தின் அருட்கொடை என்கிறான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன். இந்த மண்ணில் வாழ்கிற எல்லோருக்கும், அகிலத்தார்களுக்கெல்லாம் தாங்களை அருட்கொடையாக அனுப்பினோம் என்றான். அருட்கொடை என்றால் இந்த மண்ணில் யாருக்கும் வருத்தம் வராமல் மனிதர்கள் வாழ வேண்டும், சுபிட்சத்தோடு வாழ வேண்டும், மங்களமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஒருவர் ஒருவரை பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்றார்கள். யாரும் யாருக்கும் எதிரியாகி விடாதீர்கள் என்கிறார்கள். ஒருவரின் உரிமையை இன்னொருவர் பறிக்காதீர்கள் என்கிறார்கள். ஒருவரின் சந்தோஷத்தை இன்னொருவர் தடுக்காதீர்கள் என்கிறார்கள். யாருக்கும் கேடு விளைவிக்காதீர்கள் என்கிறார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் ஒருவர் மற்றவரினுடைய உரிமையை குடித்து வாழுங்கள் என்கிறார்கள். ஒரு பெரிய வாழ்க்கை இல்லையா? அச்சம் வேண்டாம், அச்சம் வேண்டாம் என்கிறார்கள். ஏன் பயந்து பயந்து வாழ்கிறீர்கள்? பயம் வேண்டாம், நிம்மதியாக வாழுங்கள். உங்களோடு உங்களை படைத்த இறைவன் இருக்கிறான் என்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய சொற்கள், அவர்கள் இந்த உலகத்தில் நமக்காக செய்த அர்ப்பணிப்புகள் எல்லாம் மிக மிக உயர்வானது. பூமியிலே வாழ்கிற எல்லா உயிருக்கும் பாதுகாப்பு என்றார்கள். எந்த உயிரினமும் அழிந்து போகக்கூடாது என்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல ராத்திரி தங்குகிறார்கள். அதிகாலையிலே எழுந்திருத்து பார்க்கிறார்கள், கூடாரம் போட்டு தங்குனாங்க. அங்கே பார்த்தா நிறைய பேரு அந்தந்த இடங்கள்ல தீ நெருப்புகள் கரிக்கப்பட்டு இருக்கிறது அந்த டெண்டுகளை ஒட்டி. கேட்டாங்க, என்ன இது நெருப்புகளை வச்சு கரிச்சிருக்கீங்களே? இல்லை நாயகமே, ராத்திரி இங்க படுத்திருந்தோம், நிறைய காட்டு எறும்புகள் ரொம்ப கடுமையான கடிக்குது. இந்த எறும்புகள் கடித்ததால் தூக்கம் போச்சு, அதனால அந்த நெருப்பு வச்சு கரிச்சிட்டோம் நாங்க. உடனே சொன்னாங்க, லா யுஆதிபு பின்னார் இல்லா ரப்புன்னார். நெருப்பை வைத்து எந்த உயிரையும் வேதனைப்படுத்தும் அனுமதி மனிதனுக்கு இல்லை, நெருப்பை படைத்தவனுக்கு மட்டுமே சொந்தம் என்றார். நெருப்பை படைத்தவன் தான் நெருப்பால் வேதனை கொடுக்க வேண்டும். சில ஊர்கள்ல இந்த விஷச்சந்துகள் தேள்லாம் வந்து கடிச்சிட்டுனா அந்த தேளை தூக்கி நெருப்புல பொசுக்குவாங்க, அனுமதி இல்லைன்னா. அடிக்கலாம், உயிரை நெருப்பால் கரிக்காதீர்கள். காத்தமுன் நபி, எறும்புகளுக்கு கூட பாதுகாப்பு. சின்ன சின்ன துவாரங்கள் பூமியில இருக்கும் ஓட்டைகள், அதுல போய் சிறுநீர் கழிக்காதீர்கள். என்ன நாயகமே, எதற்கு அப்படி சொல்றீங்க? அதற்குள் எறும்புகள் வாழ்வார்கள், உங்கள் சிறுநீரால் எறும்புகள் அழிந்து போவார்கள். எறும்பின் மீது இரக்கம் கொண்டவர்கள் நபிகள் நாயகம். உலகத்தில் அத்தனை உயிரினங்களும் அழகாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஒரு ரகசியத்தை மட்டும் நான் சொல்லி முடிப்பேன். மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்த்த ஒரு கூட்டம் இருந்தாங்க. அதனுடைய தலைமையில் அபூ ஜஹல் இருக்கிறார். காபத்துல்லால போய் நின்று சொல்றார், இந்த நபி அவங்க சொல்றது உண்மைன்னு சொன்னா நாங்க அதை மறுக்கிறோமா இல்லையா? எங்க மேல நீ அதான் பேருக்கு எங்களை அழிச்சிருங்கிறார். இந்த நபி சொல்வதெல்லாம் உண்மை, நாங்கள் மறுக்கிறோம், அது உண்மை, நாங்க மறுக்கிறோம் அப்படின்னா எங்களை அழிச்சிரு. அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துறார்? மற்ற மக்களுடைய நம்பிக்கையை தன் பக்கம் திருப்புறார். அழிவு வரலன்னா அப்ப முகமது சொல்றதெல்லாம் பொய்ன்னு ஆயிடும் அப்படின்னு ஒரு திசை திருப்பி சொன்னார். குர்ஆன் ஷரீஃப்ல Allah இதை சொல்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அல்லாஹும்ம இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதெல்லாம் உண்மை, நாங்கள் மறுக்கிறோம் என்றால் வானத்திலிருந்து கல் மலைகளை பொழிந்து எங்களை நாசமாக்கு அப்படின்னு கேட்டார். காபத்துல்லாவுடைய திரையை பிடிச்சு கேட்கிறார். அப்ப நபி சொன்னதெல்லாம் உண்மை, அவங்க மறுக்கிறாங்க, வேதனை இறக்குன்னு கேட்டார். இறக்கணும் இல்ல Allah, இறக்குனா தானே நபி உண்மைன்னு ஆகும். Allah இறக்கல, ஆயத்தை இறக்குறான். எப்படி தெரியுமா? ஒமாக்கான் Allah லியுஅதிபஹும் வஅன்த ஃபீஹிம். நாயகமே, அவங்க அழிவு இறக்கிறதுக்கு தகுதியான ஆளாயிட்டாங்க. நபி உண்மை என்றால் நாங்கள் மறுத்தால் அதாபை இறக்க, அவங்க மறுக்கிறாங்க, அதாபை இறக்கணும். நான் இறக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு நான் அதாபை இறக்குனா நீங்க தாங்க மாட்டீங்க. நீங்கள் இருப்பதால் அதாபை இறக்க மாட்டேன். தாங்கள் இருக்கிறீர்கள். அந்த சமுதாயம் அழியும் போது உங்களால் தாங்க முடியாது, நீங்க வருத்தப்பட்டா நான் தாங்க மாட்டேன். Allah சொல்றான். தீங்கு செய்தவர்களை கூட அழிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஆன பின்னாலும் அழிக்க மாட்டேன் என்றான் Allah. ஏன்? தாங்கள் வாழ்கிறீர்கள். ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்தார்களுக்கே அருட்கொடை, எதிரிகளுக்கு கூட எம்பெருமான அருட்கொடை. ஒரு எதிரி கூட துன்பப்படக்கூடாது என்றார்கள். எனவே ஒரு அருளாளர், அருட்கொடையாளர் பிறந்த நாள் இந்த நாள். மண்ணுக்கும் விண்ணுக்கும் சிறப்பு சேர்த்தவர்கள், உயிர்களுக்கு பாதுகாப்பளித்தவர்கள். ஒட்டகம் ஒன்று ஓடி வந்தது வள்ளல் நபி போய் இறங்கிய இடத்தில். அது கண்ணீர் வடித்தது. ஹதீஸ் அழகான ஹதீஸ் அது. கண்ணீர் வடிக்கிறது. காரூணிய சீலர் அமைதியாகி அது பக்கத்துல போய் நின்றார்கள். சொன்னார்கள், இந்த ஒட்டகத்தின் உரிமையாளரை போய் கூப்பிட்டு வாங்கன்னாங்க. என்ன நாயகமே, இந்த ஒட்டகம் என்னிடத்தில் வந்து கண்ணீர் வடிக்கிறது, எனக்கு சொந்தக்காரர் எனக்கு ஒழுங்கான சாப்பாடு போடுறதில்ல, என்னை பசியில போட்டு நிறைய வேலை வாங்குகிறார், என் மீது சுமை ஏத்துகிறார், எனக்கு சங்கடங்களும் கஷ்டங்களை கொடுக்கிறார், ஆனா எனக்கு சாப்பாடு தர்றது இல்லை. அதை விட கொடுமை, அந்த மக்கள் என்னை வச்சு இருக்கிறாங்களே, அந்த மக்கள் ஒழுங்கா தொழுகையை செய்யறது இல்லை, அவங்க தொழாததால Allah வுடைய அதாப் வந்து நானும் அழிஞ்சிருவேன்னு பயப்படுறேன்னு சொல்லிச்சு ஒட்டகம். என் உரிமையாளர் எனக்கு உணவு கொடுப்பதில்லை, பசி போடுகிறார், பட்டினி போடுகிறார், இதுக்கு மேல அவர் தொழுகிறது இல்லை, நிறைய வேலை வாங்குறார், எனக்கு கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க பெருமானார். அவரை கூப்பிட்டு வந்தாங்க. அவர் வந்தார். நீ யாருப்பா? சாஹிபுல் நாக்கா, ஒட்டகத்தின் உரிமையாளரா? ஆமா. என்னப்பா செய்யற? வாயில்லாத ஜீவன், அது அழுகு தெரியுதா உனக்கு? இல்லையே, பாரு, கண்ணீரை பாரு, அதுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்குறியா? அவர் திகைச்சு போயிட்டார். சாப்பாடு கொடுக்குறியா? அதை பட்டினி போட்டு விட்டு நீ நிறைய வேலை வாங்குகிறாய். எச்சரிக்கை. உயிரினங்களை கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் கொடுப்பீர்களே ஆனால் Allah வுக்கு பிடிக்காது. அதுக்கு நல்ல சாப்பாடு கொடு, வயிறு நிறைய உணவு கொடுத்துட்டு வேலை வாங்கு. நீங்க தொழுகிறது இல்லையே. அவர் பயந்தே போனார். நம்ம ஒட்டகம் இவ்வளவு பெரிய விஷயத்தை நபி பெருமானார்ட்ட போய் பேசி இருக்கிறது என்றால் அந்த ஒட்டகம் நம்ம வீட்டில் இருக்கிறதே பாக்கியம் என்று அந்த ஒட்டகம் கண்ணியப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்னாலே ஒட்டகத்திற்கு கூட உயிருக்கு கூட Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத். எனவே சிறப்பான இந்த மீலாது பெருவிழா உலகமெல்லாம் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை போற்றுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். நாமும் கொண்டாடுகிறோம். நபியின் மீது அன்பு கொள்ளுங்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதை எடுத்து நடங்கள். பொய் சொல்லாதீர்கள், புறம் பேசாதீர்கள், யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், நேர்மையாக நடங்கள், ஒழுக்கமாக நடங்கள், பாவம் செய்யாதீர்கள், யாருடைய உரிமையும் பறிக்காதீர்கள் என்றெல்லாம் அவர்கள் குரல் எழுப்பிய நாள் இந்த நாள். இந்த நாள் தான் அவர்கள் பிறந்த நாள். இந்த நாளை ஒட்டிதான் உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் நல்ல வாழ்க்கையை தந்திருக்கிறார்கள். நாம் எடுப்போம், நடப்போம். Allah இந்த நல்ல நசீபை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. இங்கே நான் வர வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்பட்டார் நம்ம புள்ள பைரோஸ், பைராசுங்கிறவர் வந்திருக்கிறார். ரொம்ப ஆசைப்பட்டார், எப்படியாவது வந்து கொஞ்ச நேரம் உங்களோடு உரையாட வேண்டும் என்று. நான் எல்லோருக்கும் சொல்கிறேன், பெருமானாரை பின்பற்றுங்கள், பெருமானார் மீது அன்பு வையுங்கள். அவர்களுடைய வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரி. அவர்களை நேசியுங்கள், Allah உங்களை நேசிப்பான். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்த நாளை சந்தோஷமாக எடுப்பதை போல் காலமெல்லாம் நபி பெருமானார் எப்படியெல்லாம் வாழச் சொன்னார்கள், அந்த வாழ்க்கை திறந்த புத்தகம், ஏகப்பட்ட செய்திகள் எழுதப்பட்டிருக்கிறது. எடுங்கள், பாருங்கள், பின்பற்றுங்கள். நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். உங்கள் வீடு நிம்மதியாகும், உங்கள் தொழில் பரக்கத்தாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டுட்டீங்க, வாழ்க்கை நஷ்டம்தான். அவர்களை எடுப்போம், நடப்போம். அவர்கள்தான் பேரருள். Allah அப்படிப்பட்ட வாழ்க்கை எடுக்க நடக்க தௌஃபீக் செய்வானா.
கஷ்டங்களை போக்குவானாக, வறுமையை நீக்குவானாக, நம்ம குடும்பத்துல சந்தோஷங்களை திறப்பானாக, நம்ம தொழில் வியாபாரத்துல பறக்க செய்வானாக, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத வாழ்க்கையை தருவானாக. நம்ம குடும்பங்கள்ல யாருக்கெல்லாம் திருமணமாகவில்லையோ சரியான ஆணுக்கு சரியான பெண்ணை ஜோடியாக்கி தருவானாக. நம்ம வீட்டு பெண் மக்களுக்கு நல்ல ஆணை ஜோடியாக்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு Allah உவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல Allah உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை Allah நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு இன்ஷா Allah இந்த பிறந்த நாளிலே ஒரு உறுதி எடுப்போம். ஒவ்வொரு நாளும் காலையில் சுபுவுக்கு பின்னால நூறு தடவை சலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ராத்திரி படுக்கிற போது நூறு தடவை சலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் காலையிலே நூறு தடவை நபியின் மீது சலவாத், மாலையிலே நூறு தடவை சலவாத் ஓதுங்கள். பரக்கத்து என்ன தெரியுமா? வீட்டில் வறுமை வராது, கெட்ட மௌத்து வராது, போற வழியில விபத்தெல்லாம் நடக்காது. இன்னும் ஒரு பக்கம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேசிக்கும் இடத்திற்கு Allah கொண்டு வந்து விட்டு விடுவார். அதனால இன்னையிலிருந்து கடைபிடிக்கலாமா இன்ஷா Allah? ராத்திரி படுக்கும் போது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை, காலையில சுபுவுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு நூறு தடவை ஓதுங்கள். குடும்பம் நிம்மதியாகும், தொழில் பரக்கத்தாகும், கெட்ட மௌத்தோ கொடிய நோயோ வராது. ராத்திரி ஓதுங்கள், காலை வரையிலும் நிம்மதி கிடைக்கும். இரவும் பகலும் நம் நபி மீது நாம் சலவாத்து சொல்லும் வாழ்க்கையை Allah நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.